ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அருள்வாக்கு குறி சொல்கிறவங்களுக்கு மற்றும் ஜோதிடர்களுக்கு உடலில் வந்து வசிய ஆற்றலை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வசிய மை. இதை எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்களை நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள், அதாவது இந்த அருள்வாக்கு குறி சொல்கிறோம் சரி, அதே மாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் சரி, ஒரு சில மாந்திரிக துறைகளுக்கும் சரி கேட்குறதுனா, சாமி இந்த மாதிரி வந்து எங்களுக்கு மக்கள் கூட்டமே வந்துட்டு வரமாட்டேங்குது, ஒரு அபரிவிதமான மக்கள் கூட்டத்தை வந்து ஈர்த்து தர்றதுக்கு ஏதாவது விஷயம் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. நாங்களும் பல விதமான பூஜைகள் செய்து பார்க்குறோம். நான் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பல விதமான மந்திரங்கள் கூறி பார்க்குறோம். ஆனால் எந்த ஒரு பலனுமே வரமாட்டேங்குது சாமி, இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய முறையை வந்து பார்த்தீங்கன்னா மை பிரயோக முறை. சரிங்களா? இந்த மை வந்து முறையாக செய்து இதில் வந்து ஒரு சில மந்திர உச்சாரணங்கள், மந்திர வார்த்தைகள் கொடுத்து அதை வந்து நீங்கள் பிரயோகப்படுத்தும் போது உங்களுடைய உடலில் வந்து ஒரு விதமான வசிய ஈர்ப்பு சக்தியை வந்து ஏற்படுத்தி தரும். இப்போ அதன் மூலியமாக வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மக்கள் வந்து அபரிவிதமாக உங்களை தேடி வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை வந்து கூட்டி கொடுக்கும். சரி நண்பர்களே, சரி இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது எப்படி செய்யணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரத்தில் பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி நீங்கள் தாராளமாக பண்ணலாம். சரிங்களா? அப்போ அந்த மாதிரியான நாட்களில் வந்து நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே, சரிங்களா? இல்லைன்னா நீங்கள் இப்போ வந்து இதை இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரத்தப்போ அப்போ முதல்ல என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பொண்ணு முத்தன் உடைய விதை, வட்டக்கிழுகிழுப்பையினுடைய மூலிகை விதை, பொன்னாவரை மூலிகை விதை, இந்த 3 மூலிகை விதைகளையும் வந்து நீங்கள் முறையாக வந்து சேகரித்து வச்சுக்கணும். சேகரித்து வச்சு அதிலிருந்து நீங்கள் முறையாக தைலம் இறக்கணும். சரிங்களா? தைலம் எப்படி இறக்கணும் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்காங்க, அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதிலிருந்து முறையாக நீங்கள் வந்துட்டு தைலம் இறக்கி என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அந்த தைலத்தோட அஷ்டகந்தம் சேர்த்து நல்லா வந்து 2 ஜாமான் மைபதம் வர மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். சரிங்களா? நல்லா அரைச்சிட்டு இதை வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வெள்ளாட்டினுடைய கொம்பு, அதை வந்து நீங்கள் சாதாரணமாக அந்த கறிக்கடைகளில் கேட்டாலே கொடுப்பாங்க. சரிங்களா? அந்த வெள்ளாட்டினுடைய கொம்பை வந்து வாங்கி அதை வந்து முறையாக சுத்தி பண்ணி அதற்குள்ளே வந்துட்டு இந்த மையை வந்து நீங்கள் முறையாக சேகரித்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, அதில் வந்து சேகரித்து மேலே வந்து ஒரு அரக்கு மாதிரி செஞ்சு நல்லா அதை வந்து மூடிடணும். மூடி ஒரு சுத்தமான இடத்துல பீடமாக வைக்கணும். தலை வாழை இலை விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வந்துட்டு வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினோட மையப்பகுதியில் வந்துட்டு இதை வச்சிடணும். இதை வச்சுட்டு முறையாக அதற்கு உண்டான தூப தெய்வங்கள் படையலெல்லாம் கொடுத்துட்டு இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? அந்த மந்திரத்தை வந்து உச்சாடனம் கொடுக்குறீங்க. கிரக நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்தால் கிரக நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ இதே வந்து அமாவாசை நாளைக்கு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜைகள் செய்து நீங்கள் முறையாக வந்து ஒரு 2 பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு முறையாக அந்த மையத்தை பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது, சரிங்களா, இதை வந்து சிறிதளவு எடுத்து உங்களுடைய புருவத்திலேயோ உச்சந்தலையிலையோ இல்லை நெத்தியிலையோ இந்த மாதிரியான இடங்களில் நீங்கள் பிரயோகப்படுத்திட்டு வர பயன்படுத்திட்டு வர பட்சத்தில் நல்ல ஒரு அபரிவிதமான வசிய ஆற்றலை வந்து வெளிப்படுத்தி மக்களை வந்து அபரிவிதமாக கவர்ந்திழுக்கும்னு சொல்லி சித்திரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமால்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைந்து பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.